ஒரு அமைதியான கிராமத்தில் மேய்ச்சல் நிலத்தில் அல்ஃபாக்ரா என்ற பிடிவாதமான அல்ஃபாகா மற்ற அல்ஃபாகாக்களைப் போலில்லாமல் பதிலில் ஒரு மர்மமான பழைய புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தது. அதன் கண்களில் அண்டர்வேர்ல்டின் கனவு தெரிந்தது. வயதான அல்ஃபாகாவின் எச்சரிக்கையை அலட்சியம் செய்த அல்ஃபாக்ரா, இது கனவு அல்ல, இது இலக்கு என்று உறுதியுடன் முழங்கி மரத்தடியில் மறைந்திருந்த ஒரு ஒளிரும் சுரங்கப்பாதையில் துணிச்சலுடன் குதித்தது. நீண்ட சறுக்கலுக்குப் பிறகு அல்ஃபாக்ரா ஒரு விசித்திரமான ஊதா நிற ஒளியுடன் கூடிய அண்டர்வேர்ல்டின் தளத்தில் விழுந்தது. அங்கே தன்னை சுற்றியுள்ள ஒளிரும் பூசணிக்காய்களும் வினோதமான மரங்களையும் பார்த்து அது ஆச்சரியத்தில் மூழ்கியது. அப்போது சிறிய கொம்புகளும் வாலுமுள்ள புன்னகை தவழும் டெமனெட்டா பிங்கி கலகலப்பாக அல்ஃபாக்ராவை வரவேற்று, அது ஒரு நகைச்சுவை பந்தயமான பாதாள உலக சாம்பியன்ஷிப் நடைபெறும் நேரம் என்று கூறியது. சற்று தயக்கத்துடன் நகைச்சுவை தெரியாத அல்ஃபாக்ரா பிங்கியின் வழிகாட்டுதலுடன் பந்தய மேடைக்கு சென்றது. அங்கு பார்வையாளர்களாக பயங்கரமான ஆனால் ஆவலுடன் இருந்த டெமன்களும் நடுவராக ஒரு பெரிய டெமனும் அமர்ந்திருந்தனர். அல்ஃபாக்ராவின் பயத்தை போக்க பிங்கி கம்பளி சப்பாத்தி என்று நகைச்சுவையாக சொல்ல கூட்டம் மெல்லியதாக சிரித்தது. பிங்கியின் ஊக்கத்தால் உந்தப்பட்ட அல்ஃபாக்ரா தைரியத்தை வரவழைத்து கண்ணாடியில் தன்னை பார்த்து பயந்து கண்ணாடியையே உடைத்த டெமனை பற்றி சொல்லி முடிக்க பார்வையாளர்களும் நடுவரும் விழுந்து சிரித்து கைத்தட்டினர். அல்ஃபாக்ராவின் இந்த தைரியமான நகைச்சுவைக்காக பிங்கியுடன் சேர்ந்து அது ஒளிரும் பூசணிக்காய் கோப்பையை வென்றது. இந்த புதிய சாகசத்தால் கிடைத்த மகிழ்ச்சியில் அண்டர்வேர்ல்டு தான் எதிர்பார்த்தது போல இருண்டதல்ல என்பதை உணர்ந்த அல்ஃபாக்ரா தன் புதிய நண்பன் பிங்கியுடன் சேர்ந்து கலகலப்புடனும் புன்னகையுடனும் அண்டர்வேர்ல்டின் புதிய சாகச பயணத்தை தொடர்ந்தது. அன்பான குழந்தை பருவத்தின் ஒரு மூலையில் குட்டி என்று செல்லமாக அழைக்கப்பட்ட ஒரு துருதுருப்பான குழந்தை இருந்தது. அவன் உலகின் சலசலப்பிலிருந்து ஒதுங்கி தாயின் அரவணைப்பில் புட்டிப்பால் தரும் பெரும் சக்தியில் தன்னை ஒரு சூரப்புலி போல நினைத்துக் கொண்டான். ஒரு மதிய நேரம் அது. சமையலறையில் ஓயாத உழைப்பின் சின்னமாக அவனது தாய் எண்ணற்ற பாத்திரங்களின் நடுவே களைப்புடன் நின்று கொண்டிருந்தாள். தட்டுக்கள், கிண்ணங்கள், சமையல் சட்டி என அவை மலைபோல் குவிந்திருந்தன. இதைக் கண்ட குட்டிக்கு திடீரென தனது சூரப்புலி அடையாளம் நினைவுக்கு வந்தது. துடுக்குத்தனத்துடன், அம்மா, நான் இருக்கும்போது நீங்கள் ஏன் இவ்வளவு சிரமப்பட வேண்டும்? இந்த பாத்திரம் விளக்கும் வேலையெல்லாம் எனக்கு ஒரு பொருட்டே இல்லை. நீங்கள் செல்லலாம், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று ஒரு சவால் விட்டான். தாயின் முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை. அவள் தன் பிள்ளையின் ஆர்வத்தை கெடுக்காமல், சரி குட்டி, உன்னுடைய சவாலை ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் கவனமாக இரு என்று கூறிச் சென்றாள். குட்டி முதலில் உற்சாகமாகத்தான் இருந்தான். பாத்திரம் விளக்கும் பிரஷை எடுத்து முதல் தட்டை வேகமாக தேய்த்தான். இரண்டாவது, மூன்றாவது எல்லாம் வேடிக்கையாக இருந்தது. ஆனால் ஐந்தாவது தட்டை கடக்கும்போது அவனது சிறிய கைகள் வலிக்கத் தொடங்கின.
10வது தட்டு, இல்லை இல்லை, அது 9வது தட்டு. அந்த 9வது தட்டை கழுவி முடித்தபோதுதான் அவனது புட்டிப்பால் தந்த சக்தியெல்லாம் வடிந்து போயிருந்தது. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை இன்னும் பாத்திரங்கள் நிறைந்திருந்தன. காலையிலிருந்து உபயோகித்த மாவுச்சட்டி, எண்ணெய் சட்டி, குக்கர் என அவனை கேலி செய்வது போல குவிந்து கிடந்தன. சோர்வின் உச்சியில் அவன் தலையை கவிழ்ந்தான். எல்லாம் விதிங்க, சும்மா வீராப்பு பேசி நானே வாங்கி கட்டிக்கிட்டேனுங்க, புட்டிப்பால் குடிச்ச கொழுப்புங்க என்று அவனது சிறிய இதயம் வருத்தத்துடன் முணுமுணுத்தது. வேலைக்கு பயந்து தூங்காமல் வீண் சவால் விடுத்து மாட்டிக்கொண்டோமே என்று மனம் குமைந்தான். அந்த சமையலறையின் ஒரு மூலையில் சோர்ந்து போய் அமர்ந்திருந்த அவனை பார்க்க நேர்காணல் செய்பவரின் கண்களில் நீர் திரண்டது போல தாயின் கண்களிலும் கலக்கம் தெரிந்தது. அவள் குட்டியின் அருகில் வந்து அவனை மெதுவாக அணைத்தாள். என் செல்லமே, இது வெறும் பாத்திரம் தேய்ப்பதல்ல. இது நான் உங்கள் மீது வைத்திருக்கும் அன்புக்காக நான் தினமும் செய்யும் உழைப்பு. இந்த சின்ன வேலை கூட எவ்வளவு முக்கியம், எவ்வளவு கடினம் என்பதை நீ இன்று உணர்ந்திருப்பாய் என்றாள். குட்டி அழ ஆரம்பித்தான். அம்மா, நான் ஒரு தட்டை கூட சரியாக செய்ய முடியவில்லை. நீங்கள் நாள் முழுவதும் இந்த வீட்டில் எவ்வளவு கஷ்டப்படுகிறீர்கள் என்று இப்போதுதான் உணர்ந்தேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்று வேண்டினான். தாயின் அணைப்பில் உருகிய குட்டி அன்றிலிருந்து புட்டிப்பால் குடித்த சூரப்புலியாக அல்ல, மாறாக பிறரின் உழைப்பை மதிக்கும் அன்பான மற்றும் நன்றியுள்ள குழந்தையாக வளர்ந்தான்.